எதனால நமக்கு சின்ன சின்ன விஷயத்திற்கு கோபம் வருகிறது? எதனால நம்முடைய குடும்பம் குட்டி பரலோகமாய் இருக்க வேண்டிய குடும்பத்துல பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதானமின்மை வருகிறது? எதனாலன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த மாம்சத்திற்காகத்தான் போராட்டம் நடக்கிறது. எதற்காகத்தான்? இந்த மாம்சத்திற்காகத்தான். இந்த மாம்சத்தை சொகுசாய் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் போராட்டத்தை போராடி கொண்டிருக்கிறோம். என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மாம்சத்திற்காக போராடுகிறதற்கு அழைக்கப்படவில்லை, மாம்சத்தோடும் போராடுகிறதற்கு அழைக்கப்படவில்லை. நாம் அழைக்கப்பட்ட நோக்கமே வேற. ஹல்லேலூயா. நல்ல சத்தமும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அழைக்கப்பட்ட நோக்கமே வேறம்மா. நீங்களும் நானும் தேவனுக்காக யாக்கோபை போல தேவனோடு போராட்டம் பண்ணுகிறவர்களுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய போராட்டம் திசை மாறி போய் கொண்டிருக்கு. சின்ன சின்ன விஷயத்திற்கு நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். ஐந்து ரூபாய் காரியத்திற்கு போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு பத்து ரூபாய் காரியத்திற்கு போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.